வணக்கம். உலகெங்கும் உள்ள சோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, இன்றைய நாளில் நாம் தொடர்ந்து உதாரண ஜாதகங்களை பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வரிசையில் இன்று ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் ஜென்ம பத்திரிகா. இந்த வரிசையில் நாம் மாதா பிதா குரு தெய்வர்களாலும் நவக்கோள்கள் பஞ்சபூதங்கள் மற்றும் மானசிகமான குருவின் வரிசையில் ஆசியுடன் உதாரண ஜாதக குறிப்பு மூலம் சில விழிப்புணர்ச்சி மற்றும் சிந்தனைக்கான பலன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். சரம் சிரம் உபய லக்கண ராசிகளை பற்றி கடந்த பதிவுகளில் பார்த்தோம். உபயத்திற்கு பாதகாதிபதி ஏழாம் இல்லமும் சரத்திற்கு விரையாதிபதி அதே உபய லக்கணம் ராசிகள் என்பதையும் பார்த்தோம். குரு மற்றும் புதன், குரு புதன் சுபரா அசுபரா என்பதையும் பார்த்த வரிசையில் தொடர்ச்சியாக இந்த உதாரண ஜாதகம் வாயிலாக தொடர்ந்து சுய ஆய்வு செய்ய இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்துகிறேன். அந்த வரிசையில் 50 ஆண்டு அனுபவத்தில் பிரபலங்களும் ஜாம்பவான்களும் கூற மறந்த, மறுத்த, தெரியாத, தெரிந்ததை, விலை போனவைகளை சுய ஆய்வு மூலம் இங்கு தொடர்ந்து ஆய்வின் மூலமாக கணக்கன் என்று கூறப்படக்கூடிய புதனுடைய ஆசியுடன் தொடர்ந்து என்னுடைய முயற்சி மூணாம் இடத்தின் சனியின் சுய முயற்சியின் மூலமாகவும் லக்னத்தின் ராசியின் ஆதரவுடனும் நாம் சமர்ப்பிக்கின்றோம். சுமார் கடந்த 50 ஆண்டுகளில் சமீபத்திய 10 வருடங்களில் புத்தகங்கள், நூல்கள், மூல நூல்கள், நேர் வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள், நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிகள், ஆய்வு கூட்டங்கள், கலந்துரையாடல்கள், பட்டிமன்றங்கள், ஆண்டு மற்றும் மாத கூட்டங்கள், கருத்தரங்கங்கள், சமீபகால பல நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியால் அஸ்ட்ரோ டிவி என்று பல வெளியீடுகள் மூலமாக விளம்பரமும், ஆதிகாலத்தில் டிவியில் ராசி பலன்கள் மூலமாகவும் மற்றும் புகழ்பெற்ற ஆன்மீக கோவில்களில் நவகிரக பயிற்சி கோமங்கள், பரிகாரங்கள், பூஜைகள் வரிசைகள் மூலமாக விளம்பரத்தை தேடிக்கொண்ட வரிசையில் தெரியாத, தெரிவிக்காததை சுமார் நட்பு பகை வரிசையில் பல பல பரிமாணங்கள் வழிமுறைகள் மூலம் நூல்கள் விட்டு சென்றவைகளில் எடுத்த பின்பற்றியவைகளில் சில லக்கணம் முதல் 12 பாவக வரிசைகளையும் கடந்த பதிவுகளில் பார்த்ததன் தொடர்ச்சியாக லக்கணம் மற்றும் ராசி, உயிர், உடல், விதி, மதி, கதி வரிசையில் மிக மிக எளிமையான விளக்கங்களுடன் சுய ஆய்வு, பாவத்துவமும் சுபத்துவமும், நட்பு, பகை, விரோதி, சுபர், அசுபர் வரிசையில் விளக்கங்கள், ஆன்மீகமும் விஞ்ஞானமும் என்ற ஒரு முறையில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். உலகெங்கிலும் உள்ள 400 கடந்து சப்ஸ்கிரைபர். இந்த விளம்பரங்கள் வெளிநாடுகளிலும் வரும் பணத்திற்கானது அல்ல. 50 ஆண்டு கால தேடல்களில் நாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும், யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கில் தொடர்ந்து நட்பு பகை வரிசையில் அதிகமான நேயர்கள் பார்வையாளர்களாக வந்ததன் வரிசையில் இந்த ஒரு பதிவுகள் மோட்டிவேஷனல் விழிப்புணர்ச்சி என்று துவக்கப்பட்டு 3 ஆண்டுகளை கடந்து நட்பு பகையினுடைய வரிசையில் அதிகமான நேயர்கள் விரும்பி பார்த்ததன் வரிசையாக ஜோதிடமும் ஜோதிடத்தினும் நாம் நட்பு பகை மற்றும் பல பரிமாணங்களை கொடுப்பதன் மூலமாக ஆர்வலர்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வரிசையில் நாம் இந்த பதிவுகள் மூலமாக உங்களுக்கு கொடுத்து கொண்டு உள்ளதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் பயனடை கொடுத்து வைத்தவர்கள் பயனடையட்டும். இந்த வரிசையில் ஆர்வலர்களை அதிகமாக சப்ஸ்கிரைபராக தொடர்கிறார்கள் என்ற இந்த கருத்துக்கள் வரவேற்கப்படுகிற என்றன என கூறிய பிறகும் கருத்துக்களை தெரிவிக்காததன் மூலமாக தொடர்பவர்கள் 400 கடந்த சப்ஸ்கிரைபர்களும் ஜோதிட ஆர்வலர்களே என்பது எமது முடிவு ஆகும். இந்த ஆண்டு 2025 துவக்கத்தில் ஒரு சில நேயர்களும் இந்த வகையில் 423வது நேயராக ஒரு நேயர் வெளியே வரிசையில் ஜோதிடத்திற்கு சம்பந்தமில்லாத அந்த தகவல்களை பற்றியோட பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம் தர வேண்டும் என்று ஓட விழிப்புணர்ச்சியற்ற ஒரு நேரடியான நேயர் கருத்தை தெரிவித்து உள்ளதை மிகவும் வரவேற்கின்றேன்.
இந்த வரிசையில் நாம் இந்த தலைப்பு கொடுத்த கிரகம் நட்பு பகை அசுபர் சுபர் என்ற விரோதி நண்பர் என பல வகைகளில் பார்த்த பிறகும் கொடுத்த கிரகம் கெடுத்த கிரகம் என்ற வரிசையில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இந்த வகையில் இந்த ஒரு விளக்கங்களை உதாரண ஜாதகங்கள் மூலமாக பல பரிமாணங்களில் முதல் லக்கணம் முதல் 12 பாவங்களையும் மற்றும் கடக லக்கணம் என்ற வரிசையிலும் சரம் சரம் உபயம் என்ற வரிசையிலும் பல பரிமாணங்கள் மூலமாக உதாரண ஜாதகங்கள் மூலமாகவும் திருமண பொருத்தங்கள், பரிகாரங்கள் மற்றும் உச்சம் நீச்சம் என்ற வரிசையிலும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் நீச்சம் பெற்ற கிரகம் தன்னுடைய உச்ச வீடை பார்க்கும் என்ற காரணத்தினால் அந்த வகையில் இந்த ஜாதகத்தில் நீச்சம் பெற்ற கிரகம் உச்ச வீட்டை பார்ப்பதால் உச்ச பலனை கொடுக்கும் என்றும், இந்த புதனுடைய நவகிரக வரலாறுகளில் கணக்கன் என்று கூறக்கூடிய புதனுடைய வலிமை அல்லது பலம் அல்லது அந்த நவகிரகத்தை பற்றிய வரலாறுகளில் தெரிந்தவை எனது தேடல்களில் எமக்கு கிட்டாதவற்றை உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பயனடையுங்கள். தொடர்ந்து ஆதரவு அளிக்கக்கூடிய உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் யூடியூப் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறி தொடர்ந்து எமது பதிவுகளை நாம் தங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்றைய பதிவில் கொடுத்த கிரகம் அல்லது கெடுத்த கிரகம் என்றும் அல்லது சுபரா சுபரா என்ற வரிசையில் இந்த உதாரண ஜாதகங்கள் மூலமாக ஆய்வுகள், சுய ஆய்வுகள், அதாவது சுயசரிதை என்று கூறுவார்கள், சுய ஆய்வுகள் மூலமாக சில விளக்கங்களை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த பல ஆண்டுகள் எமக்கு கிட்டாததை உங்களுக்கு கிட்டி நீங்கள் பயனடைய எல்லாம் வல்ல நவகோள்களையும் பிரபஞ்சத்தையும் மற்றும் மானசீகமான குருகள், குரு ஆசி, நவகோள்கள் ஆசியுடன் தொடர்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.